சந்திரகலாக்கு நம்ம ஹீரோ செமையாக வந்து பதிலடி கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். கார்த்தி மாட்டுக்கும் யதார்த்தமாக நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி இந்த ஊருக்கு புதுசில், ஏகப்பட்ட பேருக்கு நம்ம கார்த்தி தான் ராஜா சேதுபதியோட பேருன்னு தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூஜைக்கான முக்கிய காரணமே ராஜாவோட பேரன் நம்ம கார்த்தி தான். அவருக்கு நம்ம நன்றி சொல்லலைன்னா ரொம்பவே தப்பாயிடும். நிச்சயம் நம்ம எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லாரும் போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து சந்திரகலா, என்னடா இது, இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லி நானும் யோசித்து யோசித்து பார்த்தா எதுவுமே பண்ண முடியாமல் எங்கள் அக்காவோட ஃபேமிலி எல்லாம் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு கார்த்தி எங்கே இருக்காங்களோ தெரியாமையே அதை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வேற இங்கே உட்காந்து சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா. இந்த டிரைவர் இருக்கிற வரைக்கும் நம்மளால் எந்த காரியத்தையும் நிம்மதியாக திட்டம் போட்டபடியே நடத்த முடியாது. டிரைவர் மட்டும் நம்ம குடும்பத்துக்கு வராமல் இருந்திருந்தா நானும் சிவனாண்டியும் சேர்ந்து எங்கள் அக்காவை நல்லபடியாக வந்து பார்த்துருப்போம். இப்போ அந்த ஆசையே வந்து நடக்காதுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஊரில் இருக்கிற முக்கால்வாசி பேர் வந்து ஒரு 50 பேர்கிட்ட கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடா அது, யதார்த்தமாக வந்து திரும்பி பார்க்குறப்ப கார்த்தி முன்னாடி ஏகப்பட்ட பேர் நிற்கிற மாதிரி தெரியுது. அந்த இடத்துல நம்ம சந்திரகலாவுக்கு திரும்பி பார்க்குறாங்க. என்னது, இவனே இந்த ஊருக்கு வந்து புதுசு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்பட்றா இத்தனை பேர் இவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நிற்கிறத பார்த்தா இவன் ஏதோ செய்ய முடியாத விஷயத்த செஞ்சு முடிச்ச மாதிரியும் அவங்க நன்றி சொல்கிற மாதிரி தானே இருக்குது. இதுக்காக நம்ம டிரைவர் முன்னாடி நிற்கிறாங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சந்திரகலா வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல தம்பி, உங்களால் தான் இந்த பூஜையே சிறப்பாக வந்து நடக்குது. ராஜா சேதுபதியோட பேரன்னு நீங்கள் நிரூபித்து காட்டிட்டீங்க, சூப்பர் தம்பிங்கிற மாதிரி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசுறதெல்லாம் பார்த்தா கார்த்தியை முன்கூட்டியே தெரியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களா, இல்லை சாமுண்டீஸ்வரியோட மாப்பிள்ளைன்னு நினச்சி நம்ம ராஜராஜனோட மாப்பிள்ளைன்னு நினச்சி பேசுகிறாங்களா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி சந்திரகலாவுக்கு செமையாக சந்தேகம் வருது. ஏன்னா ரொம்ப தொலைவில் நோக்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க சந்திரகலா. அதனால அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிற விவரம் டோட்டலாக இவங்களுக்கு கேட்கவே இல்லைன்னே சொல்லலாம். அந்த இடத்துல கார்த்தி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்கள் ஆசை தாங்க என்னோட ஆசை, நான் நிறைவேற்றிட்டேன். தாத்தா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆமாம் தம்பி, நிச்சயம் அவரும் சந்தோஷப்படுவாங்க, நாங்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கோங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி தம்பி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கார்த்தி வந்து அவங்கள்ட்ட சத்தமே போடாமல் அப்படியே சைலண்ட்டாக வந்து பேசிட்டு அப்படியே அமுச்சு வைக்கிறாங்க.
சந்திரகலாவுக்கு ஒன்றும் புரியல. என்னடா அது, கார்த்தி பற்றின இருக்கிற ரகசியம்லாம் தெரியணும்னா இவங்க கிட்ட கேட்டால் தெரிஞ்சிரும்ல, நம்ம எதுக்கு யோசிச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய க்ளூ வந்து கிடச்சிருக்கு, இவங்கிட்ட கேட்டால் நிச்சயம் தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வளோ நேரம் நீங்கள் யார்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க? ஏம்மா அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? ஏன்னா அவங்க என்னோட மாப்பிள்ளை, அதனால தான் கேட்குறேன். உன்னோட மாப்பிள்ளையா? இல்லைங்க, சந்திரகலா என்னோட அக்கா. அப்படி இருக்கும்போது நான் அத்தை முறை தானே, என் வீட்டு மாப்பிள்ளை தானே. ஓ அப்படி சொல்கிறீங்களாமா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் ராஜா சேதுபதி இருக்கார்ல, ஆமாம் அவர் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல சந்திரகலாக்கு. அவங்களோட பேரங்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தோம். என்னது அவங்களோட பேரங்கிட்டையா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க, அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க? வேட்டி சட்டையில் ஜம்முன்னு இருந்தாரேம்மா ராஜா சேதுபதியோட பேரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போகிறாங்க. என்னது வேட்டி சட்டையில் ஜம்முன்னு இருந்தாப்லையா? அவர் எப்போதும் கோட் சூட்டு தானே போட்டிருப்பாரு, வேட்டி சட்டைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரகலா ஒருவேளை அங்கே வேற யாரும் இருக்காங்களான்னு பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக அங்கே வந்து பார்க்குறாங்க. கார்த்தி மட்டும்தான் தனித்தனியாக நிற்கிறாங்க. என்னது கார்த்தி தான் இருக்கான், ஒருவேளை இவர் தான் ராஜா சேதுபதியோட பேரனா, அதுக்காக தான் இவர் பூஜையை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கானா? எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிருக்கோம், அப்போனா இந்த விஷயம் வீட்டில் இருக்கிற மாமாக்கள்லேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நக்கலாக சிரிக்கிறப்ப கார்த்தி செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி பின்னாடியிலேருந்து வேட்டி சட்டையோட நம்ம இளையராஜா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்ன மேடம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க. எதுவும் சொல்லணுமா அப்படின்னு சொன்னோன்னே, நீ யாருங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டேன்னு நினச்சா இவன் என்ன எனக்கு பல்பு கொடுத்துட்டான், நீங்கள் இவ்வளோ நேரம் வேட்டி சட்டையிலையா இருந்தீங்க? ஆமாங்க, இப்போ வந்தவங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்களே, என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, பக்கத்தில் இவர்கிட்ட பேசின மாதிரி தானே தெரிஞ்சிச்சு. ஆமாம், என் பக்கத்தில் என்னன்னால என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டாங்களா, என்கிட்ட தான் வந்து பேசினாங்க. இல்லையே, இந்த பூஜை நடந்ததுக்கான முக்கிய காரணம் நீங்கன்னு சொன்னாங்க. ஆமாம், நான் தான் காரணம். ஊரில் பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு இங்கே இந்த பூஜை நடக்கிறதுக்கு எல்லா வேலையும் நான் தான் வந்து பார்த்து கொடுத்தேன், அதனால தான் எனக்கு நன்றி சொல்லிட்டு போகலான்னு வந்தாங்க. ஏன் மேடம் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, இல்லை ஏதாவது வந்து உதவி செய்யணுமா சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் ஏகப்பட்ட பேருக்கு வந்து செஞ்சு தரேன். ரேவதியோட அத்தை நீங்கள், நான் உங்களுக்காக வந்து செஞ்சு கொடுக்க மாட்டேனா அப்படின்னு நம்ம இளையராஜா வந்து சூப்பராக வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. இதை கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ச்சே நான் என்னமோ ஏதோன்னு நினச்சா இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியா மாப்பிள்ள நீ ஏதோ ஒன்று ஐடியா கொடுத்த, அதனால கோட் சூட்லேருந்து வேட்டி சட்டையை வந்து போட்டுக்கிட்டேன். ஆமாண்டா, சந்திரகலா தூரத்துலேருந்து பார்க்கும்போதே தான் உனக்கு நான் ஃபோன் அடிச்சிட்டேன், அதனால தானே மாப்பிள்ள நான் வந்து கோட் சூட்லேருந்து இப்போ வேட்டி சட்டைக்கு வந்து மாறிட்டேன், இங்கே மாஸ் பண்ணியாச்சு, ஏமாத்தியாச்சுல, அதெல்லாம் ஏமாத்தியாச்சு, எப்போதும் நான் இனிமேட்டு என்ன காஸ்டியூமில் இருக்கணும் அதுபடியே நீயே இருந்துக்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம். சரி மாப்பிள்ள, நான் வந்து வேட்டி சட்டைக்கு மாறுறதுக்கு நீ கோட் சூட் வந்து போட்டுக்கலாம்ல. இல்லைடா அது இப்போதைக்கு செட் ஆகாது, அப்புறம் வேஷம் போடுறியாங்கிற மாதிரி கேட்பாங்க, அதனால் இப்படியே நான் இருந்துக்கிறேன். சரி மாப்பிள்ள நீ என்ன சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ச்சே நானும் என்னமோ ஏதோ நினச்சேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சு. சரி எதுக்கும் கார்த்தி ஃபோட்டோவை காட்டி நம்ம அவங்கள்ட்ட வந்து பேசுவோம், யார் இதில் ராஜா சேதுபதியோட பேரன்னு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஏன்னா கார்த்தியும் இளையராஜாவும் ஒரே இடத்துல இருக்காங்க. ஒருவேளை நம்ம தப்பாக வந்து நினச்சிருந்தா அப்புறம் என்ன ஆகுறது, அவ்வளோதான். அவங்கள திருப்பியும் பார்க்கணும் பேசணும்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி டக்குன்னு போய் நிற்கிறாங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ராஜா சேதுபதியோட பேரனை நான் பார்க்கணும், நான் ஃபோட்டோ காட்டுறேன், அது யார் என்ன ஏதுன்னு சொல்கிறீங்களான்னு சொல்லி கார்த்தி ஃபோட்டோ வந்து பார்த்தோன்னே ஆமாம் இல்லை இவர் தானே அது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கை காட்டுறாங்க. அப்போனா இவர் தான் ராஜா சேதுபதியோட பேரனா அப்படின்னு சொல்லும்போது தான் சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. சந்திரகலா வந்து தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நம்ம கார்த்தி வந்து சொல்லியிருக்காங்க, இனிமேட்டு இங்கே பூஜை நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா யாராவது உங்கள்கிட்ட ராஜா சேதுபதியோட பேரன் யாருன்னு கேட்டாங்கன்னா இவரை தான் நீங்கள் கை காட்டணும், சரிங்களா? என்ன தம்பி எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சிட்டீங்க, இவரை காட்டுறீங்க, எங்கள் அத்தையை நம்ப வச்சு தான் ஏமாற்றிருக்கேன், தயவு செஞ்சு நான் சொன்னதை மட்டும் கேளுங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க, இவர் தான் ராஜா சேதுபதியோட பேரன், அப்படி தான் நீங்கள் எல்லாரும் வந்து சொல்லணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இவர் தான் அது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல திருப்பியும் சந்திரகலா கேட்குறாங்க. சரியாக வந்து மாட்டிக்கிட்டடா, எங்கள் அக்கா கிட்ட இப்பயே சொல்கிறேன். இல்லைம்மா இவர் ராஜா சேதுபதிக்கு பேரன் இருக்கார்ல, அவர் தானே இது? இல்லை அவரோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். என்னது ஃப்ரெண்டா? பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு இருந்தாருமா பேரன் பக்கத்தில். இவர் பேரன் கிடையாது. இன்னொரு ஃபோட்டோ காட்டுறாங்க, இவர் தான் ஜம்முன்னு ராஜா சேதுபதியோட பேரன் மாதிரி எவ்வளோ சூப்பராக வந்து இருக்காங்க. நீங்கள் யார் ஃபோட்டோவையே காட்டிகிட்டு இருக்கீங்க, அவரோட கம்பீரத்துக்கு முன்னாடி யாரும் நிற்க முடியாதுன்னு சொல்லி நம்ம இளையராஜாக்கு மாஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. சரிம்மா எங்களுக்கு வேலை இருக்குது, நாங்கள் மாட்டுக்கும் போகிறோம். என்னது இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ? அப்போனா கார்த்தி யாருங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்துருக்காங்க. இது எல்லாத்தையும் கார்த்தியும் நம்ம இளையராஜாவும் பார்க்குறாங்க. என்ன கார்த்தி சீனுக்கு சீன் மாஸ் பண்ணுற போல இருக்கே, எனக்கு எப்படி எல்லாம் தெரிஞ்சிச்சு? ஆமாண்டா, ஊர்க்காரங்கள்ட்ட வந்து சந்திரகலா இது மாதிரி ஃபோட்டோ காட்டி விசாரிப்பான்னு தெரிஞ்சுதான் அவங்கள்ட்டையும் உன்னோட ஃபோட்டோ காட்டி தான் இவர் தான் ராஜா சேதுபதியோட பேரன்னு சொல்லணுங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டேன்.